நண்பர்களுக்கு வணக்கம். விருதுநகர் மாவட்டத்தில் மூணாவது புத்தக திருவிழா வந்து வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த புத்தக திருவிழாவுக்கு வரக்கூடிய வாசிப்பாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் கலை இலக்கிய போட்டிகள் வந்து நடத்துறதுக்காக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கலை இலக்கிய போட்டிகளில் இந்த புத்தக கண்காட்சி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் பொதுமக்களும் வந்து கலந்து கொள்ளும் வகையில் இந்த கலை இலக்கிய போட்டிகள் வந்து நடக்க இருக்குது. இந்த கலை இலக்கிய போட்டிகள் இந்த புத்தக திருவிழா எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கேவிஎஸ் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் வந்து இந்த கலை இலக்கிய போட்டிகள் வந்து நடக்க இருக்குது. ஒவ்வொரு நாள்லேயும் ஒவ்வொரு போட்டிகள் வந்து நடக்க இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கட்டுரை போட்டி வந்து நடக்க இருக்குது. பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கவிதை போட்டி வந்து நடக்க இருக்குது. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு கரிசல் புத்தக குறிப்பு எழுதும் போட்டி அது வந்து நடக்க இருக்குது. அதற்கப்புறம் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு புத்தக ஆய்வு என்ற தலைப்பில் வந்து பேச்சு போட்டி வந்து நடக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. போட்டிகள் வந்து அனைத்து வட்டங்கள்லையுமே நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் பொதுமக்கள் கண்டிப்பாக கலந்து தங்களுடைய வெளி திறமையை வெளிப்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியாளர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த புத்தக கண்காட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த போட்டிகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருது. அதற்கப்புறம் இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு இந்த புத்தக கண்காட்சி சமயத்தில் அவங்களுக்கான பரிசுகள் அளிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதனால் வாய்ப்புள்ளவங்க எல்லாருமே இந்த புத்தக கண்காட்சியில் நடத்தக்கூடிய இந்த போட்டிகளில் கலந்து நீங்களும் வெற்றி பெறுங்க. இது வேறு யாருக்காவது வந்து பயன்பெறும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் வந்து இந்த போட்டியில் கலந்து கொள்ள இதை பகிர்ந்து நீங்கள் உதவுங்க. மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.